ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வாயில் போட்டோன்னே கரையக்கூடிய jelly தாங்க தயாரிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தரலாம். jelly தயாரிக்கிற பொடி நீங்கள் கடைகளில் கேட்டால் தருவாங்க. ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்குது. நான் இன்றைக்கி ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த பாக்ஸை பிரிச்சுட்டு பார்த்தா உள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கவர் இருக்கும். அதையும் நம்ம சேர்க்கணும். ஃபஸ்ட்டு பாக்ஸில் உள்ள பொடியை சேர்த்துக்கலாம். அது கூட நாம் அந்த கவரில் இருக்கிற பொடியும் கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இது ரெண்டே நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக jelly மாதிரி வரும். அதுவுமே பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா வந்து ந கொதிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக jelly ரெடி ஆயிரும். பார்த்தீங்களா, அந்த பிளேட்டில் கூட நிற்க மாட்டேங்குது. அவ்வளோ சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.